அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆர் ஹீரோக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ரை பண்ணினது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடுவேக்குள்ளே போனதுக்கப்புறம் நிறைய ஸ்டாப் லாசஸ் ஹிட் பண்ணியிருக்கும். இது வந்துட்டு அது இல்லாமல் மார்க்கெட்டை வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதாவது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபதுலேருந்து இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பத்துக்குள்ளே என்ன பிரேக் அவுட் கிடைக்கும் என்ன பிரேக் அவுட் கிடைக்கும்ன்ட்டு எதிர்பார்த்த எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் அவங்க பொறுமையை சோதித்ததாகவே அமை அமைந்திருக்கும். இதற்கு காரணம் யாருன்னா ஆப்ஷன் செல்லர். இது நம்ம சொல்லியிருக்கிறோம். எஸ்டர்டே ஹையுக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் இன்பிட்வீனில் இருக்கும்போது அதனுடைய தாக்கம் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு பயப்படலைன்னு அர்த்தம். ஏதாச்சும் ஒன்று பிரேக் பண்ணிவிட்டு உள்ளே வரும்போது தான் short covering or profit booking எல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா லாஜிக் அடிப்படையில் பார்த்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஜிக் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? ஓப்பன் பேஸ் பண்ணி ஓப்பனுக்கு மேலேயா கீழேயா, எஸ்டர்டே ஹைக்கு மேலேயா கீழேயா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே மட்டும்தான் இருந்தாங்களே தவிர எஸ்டர்டே ஹைக்கும் கீழே இருந்துட்டாங்க, ஓப்பனுக்கு கீழே இருந்துட்டாங்க. இந்த ஓப்பன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளுக்கு பார்த்தால் gap up gap up open. அப்போ அந்த இடத்துல இந்த ரெண்டு ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். நிறைய பேர் வந்துட்டு அப்போ மார்க்கெட் மேலே தானே போகாது, அப்போ புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். இங்கே பிரச்சனை என்ன தெரியுங்களா? மார்க்கெட் மேலே போகாதுன்னா உடனே புட் ஆப்ஷனை பை பண்ணுவாங்க. அப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, மார்க்கெட் உடனடியாக வெர்டிக்கல் ஃபால் அந்த மாதிரி இருந்தால், இப்போ மார்க்கெட் உடனே இப்படி இறங்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷனை பை பண்ணுனது சிறப்பாக ஆயிடும். அப்படி இல்லாமல் மார்க்கெட் இந்த மாதிரி சைடுவேக்குள்ளே போகுது அப்படின்னா புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னு கேட்டால் கால் ஆப்ஷனையே செல்லடிக்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுடைய ப்ரீமியத்தை தான் கரைக்க போகிறாங்க. அப்போ அந்த கரைக்க போகிறாங்க அப்படிங்கிற ப்ரீமியத்தை செல்லடிக்கிறது ரொம்ப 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 புத்திசாலித்தனம். அப்போது இங்கே இடத்துல கால் செல்லரும் பேனிக் ஆகலை, புட் செல்லரும் பேனிக் ஆகலை. அப்போ மார்க்கெட் எந்த திசையில் போகும்? மூமெண்ட்டே இருக்காதான், சைடுவேக்குள்ளே போயிட்டாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது வந்துட்டு மார்க்கெட்டுக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்ச். நம்மளுக்கு ஓப்பன் இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எண்பது.
அப்போ இதற்கு இதற்கு நூற்றி அறுபது புள்ளிகள் வித்தியாசம், சரி பகுதினா எண்பது. அப்போ இருபத்தி மூணு நானூறு அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு. அப்போ இருபத்தி மூணு நானூறு கட்ட பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழே இருக்குது, எஸ்டர்டே ஹைக்கு கீழே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த தாக்கங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அடுத்த முக்கிய பாயிண்ட், நிறைய பேர் வந்து பார்க்க தவிர்வதும் தவிர்ப்பதும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பார்க்க சொல்லியிருந்தோம். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஃபிஃப்டீன் அபோவ் ஆர் பிலோ பார்க்க சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலேயே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட்டாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கே பன்னெண்டு டு ஒரு மணிக்கே பார்த்தீங்கன்னா நாலாக மாறிடுச்சு. அப்போ இந்த இடத்துலயே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும்தான் ஆக்ஷன் இருக்கும், ஓடிஎம் ஆப்ஷன் ஆக்ஷன் இருக்காது அப்படிங்கிறத இங்கேயே அவங்க இண்டிகேட் பண்ணிட்டாங்க. அப்போ இதை கொஞ்சம் புரிதலோடு பார்த்துருந்தாலே உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்தது ஆப்ஷன் அட்டவணை, ஆப்ஷன் டேபிளை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இருபத்தி மூணு நானூறு கால் மற்றும் புட்டை கொடுத்துட்டாங்க. இது ஒரு ஸ்ட்ரேடல். அது அப்போ இருபத்தி மூணு நானூறு கால் புட்டோட இம்பேக்டட் ஜோனை நீங்கள் பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துல இருபத்தி மூணு நானூறு கால் நானூறு புட்டு தான் கொடுத்துருந்தாங்க. இருபத்தி மூணு நானூறு அவங்களோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே நிற்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருந்தால் கால் செல்லர் பயந்துருக்கலாம். இருபத்தி மூணு நானூறு புட் ஆப்ஷன் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். அப்போ இருபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி மூணு இந்த ஜோன் இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுது. இது பார்த்தா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு ஒரு நூற்றி எழுபது ரூபா வரும். பை டூ போட்டால் எண்பத்தி அஞ்சு ரூபா. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபது அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூணு, ஏன்னா இதற்கு இதற்கு தொலைவு நூற்றி எழுபதுனா எண்பத்தி அஞ்சு புள்ளிகள். இங்கேருந்து எண்பத்தஞ்சு புள்ளி கழிச்சுட்டா இருபத்தி மூணு முந்நூற்றி எழுபது ஜோன் நம்மளுக்கு பார்க்கப்படுகிறது. அப்போ இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பது டு முந்நூற்றி ஐம்ப எழுபது அப்படிங்கிற ஜோன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஜோனாகவே பார்க்கப்படுகிறது. அதே போல் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தி மூணு நானூறு கால் தொண்ணூற்றி மூணு ரூபா ஹை போது இருபத்தி மூணு நானூற்றி தொண்ணூற்றி மூணு கொடுத்துட்டாங்க. இருபத்தி மூணு நானூறு புட்டு எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கும்போது இருபத்தி மூணு முந்நூற்றி பன்னெண்டு ஜோன் கொடுத்துட்டாங்க. அப்போ இதுதான் ஜோன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதோட டிஃப்ரெண்ட் பார்த்தா நம்மளுக்கு ஒரு நூற்றி எழுபது புள்ளிகள். அப்போ பிரேக் ஈவன் பாயிண்ட் நம்மளுக்கு எண்பத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இதுவும் பார்த்தா இருபத்தி மூணு நானூறை மையமாக வைத்தே முடிந்து விட்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ இந்த ஜோன் எல்லாம் நீங்கள் பார்த்தாலே இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு எளிதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் லைவ் மார்க்கெட்லேயே இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். நம்ம சொல்லியிருக்கிறோம், நம்மளுக்கு வந்துட்டு இது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்குள்ளே இருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஸ்ட்ரேடல் இன்பிட்வீனில் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமைந்திருக்கணும். அதனால தான் மார்க்கெட்டை வந்து இன்றைக்கி ஒரு சைடுவேக்குள்ளே போயிருக்காங்க. நியூஸ் பேஸ்டு இம்பேக்டாக பார்த்துருந்தா நேற்று ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துருந்தது, ஒரு கமெண்ட் வந்துட்டு யூடியூப்லேயும் இருந்தது. நம்மளுக்கு இன்ஃப்ளேஷன் வந்து பாசிட்டிவாக இருக்குது, நாளைக்கு கேப் அப் கிடைக்கும். ஆனால் இந்த கேப் அப்பை பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், எண்பத்தெட்டு ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க, தொண்ணூற்றி மூணு ரூபா ஹை வச்சுட்டு உடனே வந்துட்டாங்க, ஐம்பது கீழே வந்துட்டாங்க. இதில் எப்படி இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கால் அப்படிங்கிறது ஐடிஎம் காலாக இருந்திருக்கும் மார்க்கெட் இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எண்பதுக்கு ஓப்பன் ஆகும்போது. ஆனால் இங்கே நிற்கவே கிடையாது. அப்போ இந்த இந்த இம்பேக்டர் மார்க்கெட் அந்தளவுக்கு ஒரு மொமெண்டமை வந்துட்டு இவங்க கடைபிடிக்கலை அப்படிங்கிறத இங்கே எளிதாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஆப்ஷன் செயினோட இம் இம்பேக்ட் ஜோனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை வரைவிரை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இவங்களும் ஜீரோ, இவங்க ஒரு ரூபாயா. அப்போ நீங்கள் இருபத்தி மூணு முந்நூறு டு ஐநூறு எடுத்துக்கோங்க, இரநூறு புள்ளிகள். பாருங்கள், இவங்க தொண்ணூத்தெட்டுனா இவங்க நூறு, நூற்றி ரெண்டு இருக்கணும். அப்போ இந்த ஜோன், ஏன்னா இவங்க தொண்ணூற்றி எட்டு ஐம்பது, இவங்க தொண்ணூற்றி ஒம்போதுன்னு எடுத்துக்கலாம், இவங்க நூற்றி ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இரநூறு கம்பைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நீங்கள் நினச்சிக்கலாம், இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு முக்கியம் இருக்குது, டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு முக்கியம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. அது அனைத்துமே ஃப்யூச்சருக்கு மட்டும்தான் நீங்கள் அதை பார்க்கணும். இது ஆப்ஷனுடைய ப்ரீமியம்ங்கிறது இந்த மாதிரி அருணாச்சல படம் மாதிரி தான், கடைசியில் அவங்க செலவு பண்ணி ஆகணும். அப்போ இந்த டைம் வேல்யூவை டிகே பண்ணணும். இப்போ அடுத்த எக்ஸ்பைரி மாற்றலாம். இப்போ பார்க்க போனால் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி மூணு நானூறு கால் புட். இதை பார்க்க போகும்போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பதினான்கு ரூபாய் நம்மளுக்கு வந்து இதாக இருக்காங்க. அப்போ டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்காங்க. அடுத்த கான்ட்ராக்டே நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. இம்ப்ளைட் வாலிட்டி கால் வந்து எட்டாக இருக்குது, புட் வந்து பன்னெண்டாக இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப மந்த நிலையை குறிக்கக்கூடிய வாய்ப்பாயிரும். இந்த மந்த நிலை குறிக்கும் போது இதோட பிரேக் அவுட்ஸுங்கும் போது தான் மார்க்கெட்டோட மொமெண்டம் மாறுபடும். அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்க. இம்ப்ளைட் வாலிட்டி குறைவாக இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஐடிஎம் ஆப்ஷன் தான் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் பண்ண முற்படுங்க. அட்டவணை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எக்ஸ்பைரி ஜூன் இருபது. இங்கேயும் இருபத்தி மூணு நானூறு கால் நானூறு புட் கொடுத்துட்டாங்க. அடுத்து இருபத்தி மூவாயிரம் புட் இருபத்தி மூணு ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ரெண்டு பக்கமே ப்ரீமியம் வந்துட்டு டிகே பண்ணியிருக்காங்க. இதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து ப்ளஸில் இருக்குது எழுபத்தஞ்சு புள்ளி, ஆனால் ப்ரீமியம் கரைவு பயங்கரமாக நடந்திருக்கு.
அப்போ இருபத்தி மூணு நானூறு இவங்களோட ஹை, புட்டோட ஹை நூற்றி எழுபத்தொம்போது, இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. இவங்க வந்து ஓப்பன் ஹை இரநூறு, அப்போ இருபத்தி மூணு அறநூறு ஜோன். இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக இருக்கும். க்ளோசிங் பார்த்தா இருபத்தி மூணு நானூறு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இவங்க வந்துட்டு இருபத்தி மூணு நானூறு கால் நூற்றி முப்பத்தொரு ரூபா, இருபத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தொன்று ஜோன். இந்த இம்பேக்டட் ஜோன். இதோட பிரேக் இன் பாயிண்ட்டை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. இதே நம்ம வந்துட்டு பேங்க் நிஃப்டி இந்த இம்ப்ளைட் வாலிட்டி கம்மியாக இருக்கும்போது ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கோட வாய்ப்பு வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஒரு இருபது டு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். மீதி எழுபது பர்சன்டேஜ் இந்த மாதிரி சைடு வேக்குள்ளே போயிட்டு பிரீமியத்தை கரைக்கிறதுக்கு போகும்போது ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஐம்பதினாயிரம் கால் ஐம்பதினாயிரம் புட்டே கொடுத்துட்டாங்க. ஐம்பதினாயிரம் கால் நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா ஐநூறுன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது நாற்பத்தி ஒம்பது ஐநூறு கால் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அப்போ ஐம்பதினாயிரத்தி ஐநூறு இந்த ஜோனுக்குள்ளே இருக்க முற்படுறாங்க. இதில் பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸோட ப்ரைஸ் நூறு வச்சா இருக்குது. அப்போ நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஃபியூச்சர் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை பார்த்து கொள்ளுங்கள். ஐம்பதனாயிரம் கால் புட்டும் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரம் கால் புட்டும் நாற்பத்தொம்போது எட்நூறும் ஐம்பதனாயிரத்தி நூறு ஐம்பதனாயிரத்தி நூறுலேயும் ஒரு ஸ்ட்ராடல், பல ஸ்ட்ராடல்கள் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் இதை சற்று ஒரு ஏதாச்சும் ஒரு பிரேக் அவுட் நடந்து அதை சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான் இம்பேக்ட் வரும். இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு கம்மியாக இருக்குது, புட் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த அளவுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்து வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையும். இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்கும்போது ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்துட்டு ரொம்ப நேரம் நீங்கள் ஹோல்டு பண்ணாதீங்க. அதிகபட்சம் ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் ஆப்ஷன் பையிங்கில் இருங்க. இல்லைன்னா வெளியில் வரக்கு பாருங்கள். நீங்கள் ட்ரேடு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸே ப்ராஃபிட் வரலைன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். இதை நீங்கள் உங்களுடைய உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்டு நீங்கள் முற்படுங்க ப ட்ரேட் பண்ணுறதுக்கு. இம்ப்ளைட் வாலிட்டி ரெண்டு பக்கமே கம்மியானதுனால கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோ டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ச நிறைய சைட்வேஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்துட்டு வீக்லி பிரேக் அவுட்டோ இல்லை டெய்லி பிரேக் அவுட்டோ ஏதாச்சும் அமைஞ்சால் அந்த இடத்துல ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் செல்லர்ஸ் ஏதாச்சும் ஒரு மொமெண்டம் பண்ணால் வேணால் சந்தை மூமெண்ட் கிடைக்குமே தவிர மற்றபடி மூமெண்ட் கிடைக்காது. இது ஆப்ஷன் பையர்களுக்கு வைக்கக்கூடிய சூனியம் தான். அதனால் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் கொஞ்சம் நீங்கள் வந்து என்கிட்ட கம்மியாக அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளி இருக்கிற ஓடிஎம்ஸ் எல்லாம் போய் ட்ரேட் பண்ணாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.